அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கங்கள். நம்மளுக்கு வந்து பணி நியமனத்துக்காக நம்ம வந்து காத்துன்னு இருக்கோம். பணி நியமனம் அப்படின்றது அரசு நீதிமன்ற உத்தரவு ஃபாலோ பண்ணி தான் அரசு வந்து செயல்படுது. நீதிமன்றத்துடைய உத்தரவு வந்து மீறிலாம் அரசு ஒன்றும் வந்து பண்ண முடியாது. நம்மளுக்கு அந்த டூ பர்சன்ட் கேஸ் வந்திருக்கு. டூ பர்சன்ட் கேஸில் அவங்களுக்கு பணி நியமனம் பண்ணிட்டு தான் நம்மளுக்கு வந்து பணி நியமனம் கொடுக்கணும்னு உத்தரவு வந்திருக்கு. அந்த உத்தரவுலேயே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம அதாவது நேரடி நியமனமும் வந்து பண்ணோம், டூ பர்சன்ட் அவங்களுக்கு பணி நியமனம் வந்து பண்ணோம். அது நடுப்புற வந்து பார்த்திங்கன்னா இவங்கள வந்து நியமிக்காமல் நம்ம தற்காலிக ஆசிரியர் நியமிக்கக்கூடாதுன்னு கொடுத்துருக்காங்க. அது ஆறு வார காலம் உத்தரவு மே ரெண்டு வரலாம் இருக்குது. அதுக்கடுத்து இப்போ புதுசாக வந்து பார்த்திங்கன்னா அந்த தமிழ் தமிழில் வந்து அந்த விடுபட்ட மூணு பேர் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட்டவங்க கேஸ்க்கு வந்து போயிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நிவாரணம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து ஸ்டே வந்து சொல்லியிருக்கு. இப்போ இந்த மாதிரி வழக்குகளை எல்லாத்தையும் வந்து ஒரு முடிவுக்கு பண்ணிட்டு தான் நம்மளுக்கு வந்து போஸ்டிங் வந்து போட முடியும். அதுக்கடுத்து போராட்டம் வந்து பண்ணால் நம்மளுக்கு உடனே வந்து போஸ்டிங் வந்து போட்டுருவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா போராட்டம் எத்தனையோ நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஒரு எட்டு நாள் பத்து நாள் போராட்டம் பண்ணிலாம் அவங்களுக்கு அரசு வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அந்த போராட்டம்ன்றது அவரவர்களுடைய முடிவு. அரசை நம்ம வலியுறுத்த மட்டும்தான் வந்து முடியும். நம்ம போயிட்டு நேரில் சந்தித்து நம்மளுடைய கோரிக்கையை வந்து வைக்கலாம். அரசு இது வரலாம் வந்து என்ன சொல்லுதுன்னா நீதிமன்ற வழக்கு தான் காரணமாக சொல்லுது. அந்த நீதிமன்ற வழக்குகள்லாம் வந்து முடிஞ்சால் தான் நம்மளுக்கு பணி நியமனம் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். மன உளைச்சல் ஆகாதீங்க, அமைதியாக வந்து இருங்க. அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு உண்டான நீதியை வந்து பெறத்துக்கு நீதிமன்றம் வந்து போகிறாங்க. இப்போ யாரையும் தனிப்பட்ட இண்டிவிஜுவலை நம்ம வந்து வழிநடத்த வந்து முடியாது. அதனால் அதை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் வந்து பண்ணிக்கோங்க. அரசு நம்மளுக்கு வந்து அரசு மீது நம்பிக்கை வச்சு தான் ஆகணும், வேறு வழியே வந்து கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு பணி நியமனம் பண்ணுறது அவங்க தான். நம்ம வேறு முடிவு எடுத்து போராட்டம் வந்து பண்ணி அவங்கள வந்து அரசு நம்ம இது பண்ணோம் அப்படின்னா எதுவுமே வந்து நம்மளால் வந்து பண்ண முடியாது. அரசு பணி நியமனம் வந்து அந்த நீதிமன்ற உத்தரவு பொறுத்து தான் இருக்குது. அதர் ஸ்டேட்டில் வந்து வெஸ்ட் பெங்காலில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு உத்தரவில் வந்து நீதிமன்ற உத்தரவில் பணி நியமனம் பண்ணவங்கள ரிஜெக்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அரசு ஒன்றும் வந்து பண்ண முடியல. அந்த மாதிரி தான் இப்போ வந்து நீதிம அரசு கம்ப்ளீட்டாக அந்த நீதியை ஃபாலோ பண்ணி தான் நம்மளுக்கு நீதிமன்ற உத்தரவை ஃபாலோ பண்ணி தான் பணி நியமனம் வந்து செய்யும். அதை அப்படி தான் வந்து போகிறாங்க. அதனால தான் காலதாமதம் ஆகுது. அதனால் நம்ம பொறுமையாக வந்து இருப்போம். யோசித்து வந்து முடிவு பண்ணுங்கள். பதட்டம் அடையாதீங்க. இந்த லீவை வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து பயன்படுத்திங்க. பதட்டம் இல்லாமல் வந்து பயன்படுத்திங்க. நீதிமன்ற உத்தரவு எல்லாம் வந்து ஒரு நிலைக்கு கண்டிப்பாக வந்து முடிவடையும். நம்மளுக்கு பணி நியமனம் வந்து கண்டிப்பாக கட்டாயமாக அரசு வந்து கொடுக்கும். வேலைக்கு வந்து இல்லாதவங்க இப்போ கண்டிப்பாக வேலையை வந்து தேடிங்க. கஷ்டன்றது எல்லாருக்கும் தான் வந்து இருக்குது. நம்ம கஷ்டப்படும் போது நம்மளுடைய அந்த மூளை வந்து வேலை செய்யணும், அறிவு வந்து வேலை செய்யணும். நம்மளுக்கு அந்த இடத்துல வந்து உணர்ச்சிகள், எமோஷன்ஸ் வந்து நம்மளுக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கக்கூடாது. அதனால் அந்த எமோஷ்னலாக பதட்டம் அடைஞ்சு நம்ம வந்து பேசுகிறது, வார்த்தைகள் வந்து நம்ம இது பண்ணுறது அதெல்லாம் வந்து குறைச்சிட்டு ச நல்லா அந்த ஏதோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க. நீதிமன்றம் நீதிமன்ற உத்தரவு அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாத நிலை. அதான் டிலேக்கு வந்து காரணம். நன்றி, வணக்கம்.